10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
லெபனானில் ஒரே நேரத்தில் சுமார் 1000 பேஜர்கள் வெடித்ததில் ஹிஸ்புல்லா ஆயுதக்குழுவினர் 9 பேர் இறந்து 2800 பேர் காயமடைந்த சம்பவம் அங்கு பரபரப்பை கிளப்பியுள்ளது. லெபனான் நாட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் தகவல் தொடர்புக்காக கையடக்க கருவியான பேஜர்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சூழலில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஹல் ஷக்ரா மருத்துவமனையில் பலர் வைத்திருந்த கையடக்க பேஜர்கள் திடீரென வெடித்தன. அதேபோல ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் வைத்திருந்த பேஜர்களும் தொடர்ச்சியாக வெடித்தன. அதில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மற்றும் மருத்துவர்கள் என சுமார் 2800 பேர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுடன் போர் நடத்தி வரும் நிலையில் இன்று நடந்த சம்பவம் மிகப்பெரிய பாதுகாப்பு மீறல் என ஹிஸ்புல்லா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த வெடிவிபத்தில் ஈரான் தூதர் முஜுதாபா அமானிக்கும் காயம் ஏற்பட்டது. ஆனாலும் அவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று லெபனான் அரசு கூறியுள்ளது. மேலும் இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேல் தான் காரணம் என்றும் லெபனான் கடுமையாக சாடியுள்ளது. எந்த விதமான ஆயுத தாக்குதலும் இல்லாமல் பேஜர் கருவியை ஹேக் செய்து அதில் இருக்கும் லித்தியம் பேட்டரி மூலம் அதை வெடிக்க செய்திருக்கும் இஸ்ரேலின் அதிரடியான செயல் ஹிஸ்புல்லா அமைப்பை ஆடிப்போக வைத்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சர், லெபனோன் தலைநகர் பெய்ரூட் மற்றும் பல பகுதிகளில் நடத்தப்பட்ட அதிநவீன தாக்குதலில் பேஜர் கருவிகள் வெடித்ததில் ஒரு குழந்தை உட்பட 9 பேர் இறந்த நிலையில் 2800 பேர் காயமடைந்து 200 பேர் கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா பாராளுமன்ற உறுப்பினரின் மகன் மற்றும் ஹிஸ்புல்லா உறுப்பினரின் 10 வயது மகளும் இறந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்தை ஒரு பேரழிவாக சுட்டிக்காட்டிய லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சர், பேஜர் கருவிகளை பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்துகளை தகர்த்து மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் பேஜர் கருவிகளை பயன்படுத்துவதை நிறுத்த லெபனான் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். இந்நிலையில் இந்நிகழ்விற்கு இஸ்ரேல் தான் காரணம் என ஹிஸ்புல்லா அமைப்பு குற்றம் சாட்டியதை இஸ்ரேல் ராணுவம் மறுத்திருக்கிறது. இதற்கான எதிர் தாக்குதல் நடத்தப்படும் என ஹிஸ்புல்லா எச்சரித்துள்ளது.